அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு கர்மாவும் மறுபிறப்பும் அப்படிங்கிற தலைப்பில் சில கேள்விகள் வந்து ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ஆத்மாவே பிறக்கிறது இல்லை, பிறவி எடுக்கிறதே இல்லை அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஆனால் எல்லா ஆன்மீகங்களும் நீ செய்த முற்பிறவியில் நீ இப்படி பிறந்த, இந்த ஜென்மத்தில் இப்படி பிறந்திருக்க, அந்த ஜென்மத்தில் அப்படி பிறந்திருக்க அப்படின்னு சொல்லி தானே சொல்லுது. அப்போது நான் எதை நம்புவது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் எதை நம்ப வேண்டும் என்பது உங்களுடைய விருப்பம். நான் சொல்வதை நீங்கள் நம்ப வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எப்படின்னா, ஆத்மாவிற்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது அப்படிங்கிறீங்க. அப்புறம் அது எப்படி வந்து முற்பிறவியில் ஆத்மா அதுவாக பிறந்தது, இந்த ஜென்மத்தில் இதுவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்கிறீங்க. பிறப்பதை போன்ற அனுபவத்தை அது பெறுகிறதுன்னு சொல்லியிருப்பேன். பிறக்கிறதே இல்லை அப்படின்னு சொன்னால் அது பிறப்பதே கிடையாது. ஏன்னா அதுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அப்படிங்கும்போது அது பிறப்பு எடுக்க முடியாது. பிறப்பு எடுப்பதை போன்ற ஒரு அனுபவத்தை அது பெற முடியும். அதே மாதிரி நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் காணும் இந்த நிஜம் என்பது உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு. அப்போ பிறப்பு எடுக்கிற மாதிரி அது ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கின்றது. அந்த கனவு என்பது தனக்குள் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்போ பிறப்பும் இறப்பும் அற்ற ஆன்மாவுக்கு தனக்குள் நிகழும் அந்த நிஜமான பிறப்பதை போன்றவும் வாழ்வதை போன்றவும் இறப்பதை போன்றவும் அந்த அனுபவங்கள் தான் நீங்கள் வந்து பிறப்புன்னு சொல்ல வரீங்க. அதை பா ஆத்மாவினோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது அது பிறப்பல்ல, அனுபவம் மட்டும்தான். புரியுதுங்களா? இப்போ நேரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு சொந்தமாக இருக்கின்றது. நாம் நேரத்திற்குட்பட்டவர்கள். ஆத்மாக்கள் நேரம் அவங்களுக்கு கிடையாது. இந்த நேரம் எப்படி உருவாகுது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்தில் வந்துங்க எதுவுமே நகர்றதில்லை. இது எல்லாமே என்னன்னு சொன்னால் ஏற்கனவே படைக்கப்பட்டதாக இருக்குது. ஒரு ஃபோட்டோ மாதிரி. இப்போது நம்மளோட விதி நிர்ணயம் இருக்குல்ல, நம்ம வாழ்க்கை இருக்குல்ல, உங்கள் வாழ்க்கை இருக்குல்ல, இங்கே இருக்கக்கூடிய எல்லா வாழ்க்கைகளும் எல்லா விதி நிர்ணயங்களும் ஏற்கனவே படைக்கப்பட்டுருச்சு. அந்த ஒரு கணத்தில், அந்த இறை கணம்னு சொல்லுவாங்க, ஒன் டிவைன் மூமெண்ட். அந்த ஒரு கணத்திற்குள்ள தான் நீங்கள் வாழ்கிற அந்த முக்காலம் எல்லாமே அதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. அப்போது அதுக்கு நேரமெல்லாம் கிடையாது. எப்படி வந்து நீங்கள் தியேட்டரில் போகும்போது ஒரு ஃபிலிம் ரோல் எடுத்து பார்க்குறீங்களோ அதில் வந்து எந்த நகர்தலும் இருக்காது. சும்மா ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோவாக அதை வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க இல்லையா? அதை நீங்கள் ப்ரொஜெக்டர் லைட்டில் போட்டு ஓட்டுறதன் மூலமாக தானே நகராத ஒன்று, அசையாத ஒன்று நகர்வதைப் போலவும் அசைவதைப் போலவும் ஆடுவதைப் போலவும் பாடுவதைப் போலவும் உங்களுக்கு ஒரு மாய தோற்றம் கிடைக்குது. உண்மையிலே அப்படி ஏதாவது ஆடுறாங்களா? இல்லை. ஆனால் அந்த வேகமாக சுற்றும் போது, சுழலும் போது அந்த சுழற்சி உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு அப்படி ஒரு மாற்றத்தை, உங்களுக்கு ஒரு எஃபெக்ட் கிரியேட் பண்ணுது இல்லையா? அதே மாதிரி தான் ஆத்மாவானது எது எங்கேயுமே நகராத, எதுவுமே நகராத அந்த விதி நிர்ணயம் அப்படின்னு ஒரு புத்தகம் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த புத்தகம் இல்லைன்னா ஒரு ஃப்ரேம் மாதிரி வச்சுக்கோங்க, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி வச்சுக்கோங்க, ஒரு டிவிடின்னு வச்சுக்கோங்க. அதற்குள் வெளிச்சத்தை எப்படி நீங்கள் டிவியில் போட்டு அந்த படத்தை ஆன் பண்ணுறீங்களோ, ஆன் பண்ணும்போது ஒரு நேரம் உருவாகுது இல்லை? திடீர்னு அந்த கதாபாத்திரங்கள் நகர்கின்றன. மூணு மணி நேரம் படங்கிறீங்க. அந்த மூணு மணி நேரங்கிறது உள்ளுக்குள்ளே ஒடுங்கி இருக்கு. ஆனால் அந்த நேரம் அப்படிங்கிறது எப்போ உயிர் தழுதுன்னு சொன்னால் அந்த வெளிச்சமானது படும்போது இல்லையா? அதே மாதிரி உங்கள் விதி நிர்ணயத்தில் ஆத்மாவினோட வெளிச்சம் படும்போது, அதே மாதிரி உங்களுடைய ஏற்கனவே படைக்கப்பட்டுள்ள அந்த ரியாலிட்டி ஃப்ரேம்ஸில் உங்களோட ஆத்ம வெளிச்சமானது ஷிஃப்ட் ஆகும்போது கோடான கோடான கோடிக்கணக்கான ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் உங்களுக்கு நகர்தல் அப்படிங்கிற எஃபெக்ட் கிடைக்குது. அப்போ கடவுள் எல்லாத்தையும் ஃபோட்டோ மாதிரி தான் படைச்சு வச்சிருக்காருன்னா அது உங்கள் புரிதலுக்காக சொல்கிறேன். ஏன்னா உயர் பரிமாணங்கள் உருவமற்றவை, நான் ஃபிசிக்கல். அதை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. நம்மளுடைய மனம் என்பது வந்து உருவத்தை மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். எதுவுமே இல்லைன்னு சொன்னால் கூட, இருட்டுன்னு சொன்னால் கூட அதுவும் ஏதோ ஒன்று தான். வெற்றிடம் என்றாலும் ஏதோ ஒன்று தான். எதுவுமே இல்லாத ஒன்றை உங்களால் கற்பனையே செய்ய முடியாது. புரியுதுங்களா? அப்போது இந்த மாற்றம் அப்படிங்கிறது, இப்போ நான் வணக்கம் அப்படின்னு சொல்கிறேன்னா, என் ஆத்மாவின் வெளிச்சம் வந்து இறைவனால் சிருஷ்டியில் படைக்கப்பட்ட என்னுடைய விதி நிர்ணயத்தை பல கோடி கோடான கோடான கோடிக்கணக்கான ஃப்ரேம்ஸ் வந்து வேகமாக ஷிஃப்ட் ஆகிறதுனால நமக்கு அப்படி தெரியுது. நாம் ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு ஏன் தெரியறது இல்லைன்னா, அது வந்து அவ்வளோ வேகமாக நிகழ்ந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் மரம் அச மரம் அடை அசையுது, விலங்கு ஓடுது, இது எல்லாமே என்னென்னு சொன்னால் அந்த ஷிஃப்டிங்னுடைய எஃபெக்ட் தான் அப்படின்னு என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த நேரம் அப்படிங்கிறது வந்து ஆத்மாவுக்கு சொந்தமானதா, மனிதர்களுக்கு சொந்தமானதா? மனிதர்களுக்கு தான் சொந்தமானது. தியேட்டரில் ப்ரொஜெக்டர் கொடுக்குற அந்த லைட்டுக்கு நேரம் கிடையாது. ஆனால் அந்த லைட் வந்து அந்த ஃபிலிம் ரோல் வழியாக உள்ளுக்குள்ளே அப்சர்வ் ஆகி திரையில் வந்து ஒரு திரைப்படமாக ஓடும்போது அதற்கு நேரம், அந்த கதாபாத்திரத்துக்கும் நேரத்திற்குட்பட்டது. அதனால் நாம நேரத்திற்குட்பட்டவர்கள். நமக்கு ஒரு போன ஜென்மம், அடுத்த ஜென்மம், இந்த ஜென்மம் அப்படிங்கிற ஒரு எஃபெக்ட் கிடைக்குது. உண்மையில் இந்த விதி நிர்ணயத்தை விளையாண்டு முடிச்சிருச்சுன்னா ஆத்மா மீண்டும் அந்த நேரமற்ற அந்த இக்கணத்துக்கே திரும்பிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஏற்கனவே சிருஷ்டியில் படைக்கப்பட்டுள்ள இன்னொரு விதி நிர்ணயத்தை அதை எடுக்குதுன்னு வைங்களேன், அது மீண்டும் நேரம் என்பது உருவாகும். மறுபடியும் எடுக்கின்றது அப்படின்னு சொன்னால் ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரே கணம் மட்டும்தான். அதுக்கு வந்து இப்போது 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 அந்த ஒரு கணத்தில் மட்டும்தான் அது வாழ்ந்துட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால அதுக்கு நேரமே கிடையாது. அதனால தான் அதுக்கு மரணமும் கிடையாது. அப்போது இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, வேகமாக சொல்கிறதுனால ஒரு கண்டினியூட்டிங்கிறது ஃபார்ம் ஆகுது, ஒரு தொடர்ச்சிங்கிறது செயற்கையாக உருவாகுது. அந்த தொடர்ச்சி தான் நமக்கு ஒரு மாயை ஏற்படுத்துது. நான் போன ஜென்மத்தில் அதுவாக வாழ்ந்தேன், இந்த ஜென்மத்தில் இதுவாக வாழ்ந்தேன், அடுத்த ஜென்மத்தில் அதுவாக. உண்மையில் என்னென்னா உங்கள் ஆத்மா வெளிச்சம் மட்டும்தான் உண்மை. அந்த ஃப்ரேம்ஸ் கூட, விதி நிர்ணயத்தில் படைக்கப்பட்ட ஃப்ரேம்ஸ் கூட ஒரு ஒரு ஃப்ரேமும் தனித்துவமானது. அது ஒரு ஃப்ரேம், அதுக்கு அடுத்தது வேற ஒரு ஃப்ரேம், அதுக்கு அடுத்தது வேறு ஃப்ரேமுங்கும் போது நீங்கள் பல்வேறு கோடான கோடான கோடிக்கணக்கான புது உலகங்களை, புது பிரபஞ்சங்களை கடந்து தான் நீங்கள் அந்த ஒரு கணத்தை நீங்கள் தாண்டுறீங்க. அந்த ஒரு கணம் என்பதே பல கோடி இணை நிஜங்களை, இணை உலகங்களை, பேரலல் யூனிவர்ஸை ஷிஃப்ட் ஆகிறதுனால வரக்கூடிய எஃபெக்ட் தான் அது. அப்போது நேரம்ன்றது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். It is only an effect, it's an experience.
ஆத்மாவுக்கு அது பொருந்தாது. கம் மனிதனோட பார்வை, ஆத்மாவோட பார்வை அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஆத்மாவோட பார்வையை நான் வந்து புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன். நீங்கள் மனிதனோட பார்வையில் இருந்துட்டு நேரத்திற்குட்பட்டவராக இருந்துட்டு உங்களுக்கு புரியாது. அப்போது நேரமற்ற அந்த இக்கணம்ன்ற அந்த ஆத்மாவினுடைய அந்த தன தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டடீஸ். இது நம்ம ஆன்மீகத்தில் கிடையாது. எனக்கு என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய ஞானம் நான் சொல்கிறேன். ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவாக நீங்கள் எடுத்துக்கங்க. நான் நம்பணுங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது. நான் அப்படியெல்லாம் ப்ராபகேட் பண்ணுறதில்ல, சரிங்களா? அதே மாதிரி அடுத்த கேள்வி என்ன கேட்குறீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த கர்ம வினையெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சி, கர்மாவை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நம் செய்யும் செயல் கர்மா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இல்லைன்னா செயலால் ஏற்படக்கூடிய விளைவை கர்மான்னு சொல்லுவாங்க. நல்லது பண்ணால் நல்ல கர்மா, கெட்டது பண்ணால் கெட்ட கர்மா. இல்லை நல்ல செயல் செய்கிறது நல்ல கர்மா, அதுக்கு நல்ல விளைவு கிடைக்கும். கெட்ட செயல் செஞ்சுன்னா கெட்ட கர்மா, அது கெட்ட விளைவு கிடைக்கும்னு. பட் இதுவல்ல கர்மா என்று உயர் உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறாங்க. அது செயல் விளைவு, அவ்வளோதான். என்ன செயல் செய்கிறியோ அதுக்கு விளைவு. விளைவு ஒரு மோசமாக போகும்போது, ஒரு நெகட்டிவாக இருக்கும்போது கையை வெட்டிக்கிட்டீங்க, செய்ய வெட்டுறதோ அதனுடைய ரத்தம் வர்றதுன்றது வந்து செய்யும் செயலுக்கு உண்டான விளைவு மட்டும்தான். ஆனால் அந்த புண் ஆறணும்னா நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க இல்லையா, மருந்து தடவுறீங்க இல்லையா, அதுதான் karma. Karma is a balancing act அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வைப்ரேஷன் ஆஃப் கர்மா அப்படிங்கிறது வந்து it's a guiding mechanism towards balance. மனிதர்களை சமநிலைப்படுத்தும் சக்தி. அது புரியாமல் வந்து தண்டனை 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 தண்டனைனே பண்ணுறீங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம மனுஷனோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தே சொல்கிறேன். இந்த ஜென்மத்தில் நான் வந்து நிறைய தப்பு பண்ணிட்டேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னா, மனுஷன் எப்படி அடுத்த பிறவி ஆத்மா எப்படி வேணால் பிறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. அது எப்படி? அது போய் ஏதாவது பணக்கார ஃபேமிலியாக பிறந்துருச்சுன்னா அப்படின்லாம் கேட்குறீங்க. இப்படியெல்லாம் வந்து ஆத்மா திங்க் பண்ணாது. இதெல்லாம் மனிதர்களுடைய பார்வை. ஆத்மா என்பது நம்மை விட ஒரு லட்சம் மடங்கு த உயரிய பெர்ஸ்பெக்டிவ் உடையது. அது அப்படி சீப்பாக எடுக்காது. இந்த இன்ப துன்பங்கள்ங்கிறது அதுக்கு ஒரு விஷயமே கிடையாது. அது ஏற்கனவே சச்சிதானந்த நிலையில் இருக்கிறது. சரி, அப்படியே திருட்டுத்தனமாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஆன்மா வந்து ஒரு பணக்கார ஃபேமிலியில் திருட்டுத்தனமாக பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிற கோட்பாட்டின்படியே ஆன்மாக்கு அந்த சுதந்திரம் இருக்குன்னா, நான் நல்லா தப்பு பண்ணுவேன், இருந்தாலும் மறுபடியும் திருட்டுத்தனமாக வந்து பணக்கார ஃபேமிலியிலே பிறந்துருவேன் அப்படின்னா, கடவுள் இதை வந்து மானிட்டர் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்ச விதிகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. எதை what you put out is what you get back. நீங்கள் ஒரு செயலை செய்யும் போது அந்த செயலுக்குண்டான எனர்ஜிங்கிறது உங்களுக்குள்ளே ஃபார்ம் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. புரியுதுங்களா? இப்போ நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், அந்த அந்த தப்புக்குண்டான எனர்ஜிங்கிறது வந்து என் கையில் விஷமாக மாறுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அடுத்த ஜென்மத்தில் அவன் ஏழையாக பிறந்து கஷ்டப்படணும், அப்போத்தான் அது கழியும் அப்படிங்கிறீங்க. பணக்காரனாக பிறந்தாலும் கழியுங்கிறேன் நான்.
எப்படி சொல்கிறீங்க? தப்பு பண்ணவன் எப்படி மறுபடியும் பணக்காரனை பிறக்க முடியும் அப்படின்னா, இந்த மாயை நான் இப்போ உடைக்கிறேன். கையில் விஷம் இருக்குதுங்க. நான் பழைய சோறை சாப்பிட்டாலும் அது விஷம்தான், லட்டை சாப்பிட்டாலும் அது விஷம்தான். முழுங்கும் போது அது விஷமாக மாறிடுதுங்கிற நான். புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? அப்போது எதை நீங்கள் வந்து ரிஃப்ளெக்ஷனை பார்ப்பீங்கன்னா, எந்த பிறவியை நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜிங்கிறது வந்து அதற்குரிய ரிஃப்ளெக்ஷன்ஸ் கிரியேட் பண்ணிடும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போது உங்களுக்குள்ள எனர்ஜி இருக்கும்போது அது அதற்கேற்ற சூழ்நிலை, உங்கள் எந்த விதி நிர்ணயத்தை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த விதி நிர்ணயத்திற்கேற்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகளை மனிதர்களை ஈர்த்து தர ஆரம்பிச்சிடும். அப்போது எல்லா தப்பும் பண்ணிட்டு மறுபடியும் பணக்காரனாகவே பிறந்துடலாம் அப்படின்னு ஒரு திருட்டுத்தனத்தோட ஒரு ஆன்மா பிறக்குதுன்னு வைங்க. அது பிறந்த உடனே என்னன்னு சொன்னால் அது செயலற்று கிடக்கலாம், கைகால்கள் முடக்கமாகலாம், அதுக்கு வந்து பல்வேறு விதமான நோய்கள் வந்து வாழவே முடியாத மாதிரி ஆகலாம். ஏழையாக பிறந்தால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழலாம் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக அந்த விதிகள் செயல்பட்டுரும். அது போக ஆன்மா என்பது இறைத்தன்மை உடையது. இப்படியெல்லாம் வந்து திங்க் பண்ணாது. புரியுதுங்களா? அதனால வந்து திருட்டுத்தனமாக பிறந்துடும் அப்படின்றது கொஞ்சம் விளையாட்டுத்தனமான ஆன்மீகம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆன்மீகத்தில் முன்னேறது பெட்டர். சரிங்களா? நீங்கள் உங்களோட கேள்விகள் கரெக்டு தான், உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் நான் குறை சொல்ல, பட் ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தான், பட் இதுக்கு இதுதான் பதில். புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து போன ஜென்மத்தில் செய்த கர்ம வினைக்குத்தான் நம்ம இந்த ஜென்மத்தில் பிறந்து அனுபவிக்கிறோம்னு எல்லாமே சொல்லும்போது நீங்கள் மட்டும் ஏன் முரண்படுறீங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா அது உண்மை அல்ல. ஏன் உண்மை அல்ல அப்படின்னா, அப்படி பிறக்கவே முடியாதான்னா பிறக்க முடியும். நீங்கள் இந்த இப்போ நீங்கள் அதை தப்பு பண்ணியிருக்கீங்க இந்த பிறவியில். ஆத்மா என்பது நேரமற்ற அந்த கணத்துக்கு போயிடுச்சு. மீண்டும் ஒரு கனவை காண காண ஆரம்பிக்கிறது நம்ம பிறப்பின், அதாவது நம்ம இறைவனால் சிருஷ்டியில் படைக்கப்பட்ட அந்த விதி நிர்ணயத்தில். அப்போ மறுபடியும் நேரம் என்பது உருவாகிறது, நாம் இல்லைன்னு மறுக்கல. தான் செய்த அந்த இம்பேலன்ஸ் எனர்ஜிஸை, அந்த வினைகளை மீண்டும் ஒரு மனிதனாகவே பிறந்து கழிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது நீங்கள் சொல்கிறது வரும். ஆனால் அதற்கு அது மட்டுமே வழி கிடையாது, அது மட்டுமே ஒரு சொல்யூஷன் கிடையாது. அதுக்கு பல வழிகள் உண்டு. அது வேறு விலங்காக பிறக்கலாம், வேறு பேர்ட்ஸா, அனிமல்ஸா, இன்செக்ட்ஸா எப்படி வேணால் பிறக்கலாம். பிறக்காமலேயே இருந்து ஒரு ஆத்ம சக்தியாக, ஒரு ஸ்பிரிட் அப்படிங்கிற அந்த ஸ்பிரிட்டாகவே இருந்து அது பல்வேறு தீம்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளோரேஷன் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதன் மூலமாக கூட அது பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். ஒரு தெய்வமாக மாறலாம். இப்போ நம்ம ஊரில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? ஒரு தெய்வம்னா ஒரு வாழ்வாங்கு வாழ்வாங்கு வாழ்ந்தவர் தான் தெய்வமாக முடியும். Not necessarily. பிரபஞ்சம் அப்படி எதுவும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணது. நீங்கள் நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எப்படி வேணால் பண்ணலாம். நீங்கள் வந்து அப்படி செய்வதன் மூலமாக உங்களோட பேல எனர்ஜி இம்பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இம்பேலன்ஸ் என்ன, அதுக்கு பிரபஞ்சம் நிபந்தனையற்ற அன்பு பிரபஞ்சம் அதுக்காக வழிவிடும். அப்போ நீங்கள் மக்களுக்கு சேவை செய்வதன் மூலமாக, மக்களை காப்பாற்றுவதன் மூலமாக ஒரு தெய்வமாக மாறிக்கூட தங்களுடைய அந்த இம்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ணலாம். மனுஷனாத்தே பிறந்தாகணுங்கிறது இல்லை. இப்போ மனுஷனாவே பிறந்தாகணும், கர்மவினையை ஜ சம்பாரிச்சே அதை அனுபவிச்சே ஆகணும். வாழ்க்கையில் கஷ்டம் வர்றது ஃபுல்லாக அந்த கர்ம வினையால் தான் நீங்கள் லாக் ஆகிட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் பாவின்ற நம்பிக்கை உங்களை பிடிச்சிக்கோங்கிற நான். பூமியினோட மாயை ரொம்ப பவர்ஃபுல்.
புரியுதுங்களா? அப்போது நான் வந்து இந்த ஜென்மத்தில் பொதுவாக ஒரு ஆன்மா வந்து எந்த விதி நிர்ணயத்தை எடுத்தாலும் தான் யாருன்ற உண்மை அதன் மூலமாக தெரியணுங்கிறதுனால விதி நிர்ணயத்திலே நிறைய சவால்கள் இருக்கும். பை டிஃபால்ட்டாகவே நீங்கள் புண்ணியம் பண்ணாலும் சரி, பாவம் பண்ணாலும் சரி. அப்படிங்கும்போது அப்போது உங்கள் சவால்கள் வந்து எந்த உனக்கு உங்களுக்கு முதல் முறையாக பூமியில் பிறக்கிறீங்க, சவால்கள் வருது. உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? போன ஜென்மத்தில் நீ செய்த பாவம்னு. அவங்களுக்கு எப்படி தெரியும் நீங்கள் போன ஜென்மத்தில் ச பாவம் செஞ்சீங்களா இல்லையா, என்னவா பிறந்தீங்க, ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? நோ. அப்போது நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவத்தினால் இந்த ஜென்மத்தில் நான் துன்பத்தை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறது, பாவம் எப்போ கழியும் அப்படின்னு வெயிட் பண்ண வைக்கும். பாவத்தை கழிக்கிறதுக்கு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி உங்களை மடைமாற்றிட்டே இருக்கும். நான் பாவின்ற ஒரு ஒரு தன்மை, உங்களுக்கு நம்பிக்கை உங்களுக்குள்ள நங்கூரம் இட்டுருச்சுன்னா இந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற பேதங்கள் நிறைய ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு சினிமா நடிகரை பார்க்கும்போது அவன்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கிறான்ப்பா, நமக்கெல்லாம் அப்படி வராதுப்பாங்க. உங்களுக்கு தடை உங்கள் மனமே மாறிடும். இதெல்லாம் தான் நான் வந்து தவறுன்னு சொல்கிறேன் நான். இது வந்து புரிதலின்மை. இது பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயையிலிருந்து பிறந்த குழந்தை. இந்த மதங்கள் கற்றுக் கொடுக்கும் அந்த ஆன்மீகம் என்பது அதில் நன்மையும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஈக்குவலாக உங்களுக்கு மிஸ்கைடன்ஸ் அதில் வரும். நீங்கள் எதை உண்மை நம்புறீங்களோ அதுக்குள்ளே ஒரு அஞ்ஞானம் ஒளிஞ்சிருக்கும். சரிங்களா? வெளிச்சத்தில் ஒரு இருள் இருக்கிற மாதிரி, இருளில் ஒரு வெளிச்சம் இருக்கிற மாதிரி, இப்படி மாறி மாறி தான் இருக்கும். என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் இந்த பூமின்ற தன்மையிலிருந்து அவங்க வெளியே இருக்காங்க. அதிலிருந்து அவங்க பார்க்குறாங்க இது எப்படி உங்களுக்கு எப்படி பிரபஞ்சத்தினோட விதி இயங்குகிறது, எப்படி மனிதர்கள் என்பது வந்து நேரத்திற்கும் தூரத்திற்கும் உட்பட்டவர்களாய் அந்த மாயை என்பது எப்படி இயக்குதுங்கிறத அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் பாவின்னு நம்புறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? எனக்கு கர்ம வினை இருக்குன்னு நம்புறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? பிரயோஜனமாக இருந்தால் வச்சுக்கோங்கன்ற நான். கர்ம கர்ம வினையை வைத்துக் கொள்ளுங்கள், நான் வேணான்னு நான் சொல்கிறேன். இல்லைன்னா எனக்கு எந்த கர்ம வினையும் கிடையாது. எனக்கு மனம்தான் இப்போ தடையாக இருக்குது. எனக்கு எது பிடிச்சிருக்கோ, எனக்கு எது வேணும் வாழ்க்கையில், என்னோட லட்சியம் என்ன, என்னோட இலக்கு என்ன, அந்த இலக்கை இன்ட உங்களுக்குள்ள இன்டென்ஷன் கொண்டு வாங்க, விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச எது உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய ஆர்வமோ உற்சாகமோ விஷுவலைஸ் பண்ணணும், அதுக்கு செயல் வடிவம் கொடுங்க. இந்த கணத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு மகிழ்ச்சி உங்களுக்குள்ள உருவாக்குங்க. வெளியில் தேடாதீங்க, மனிதர்கள்ட்ட தேடாதீங்க, சந்தர்ப்ப சூழ்நிலையிட்ட தேடாதீங்க. மனிதர்களும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்தாலும் உங்களுக்குள்ளே தான் நீங்கள் ஒரு அகச்சூழலை உருவாக்குறீங்க மகிழ்ச்சியை. மகிழ்ச்சி என்பது ஒரு அகச்சூழல், நீங்களே உங்களுக்குள்ளே உருவாக்கிங்க. யார் உங்கள் மகிழ்ச்சியை தடுக்கிறான்னு பார்க்கலாம். எந்த கர்ம வினை, எந்த கிரகங்கள், இப்போ எனக்கு ஒரு கப் காஃபி சாப்பிட்டா சந்தோஷம்னு நினைக்கக்கூடிய நீங்கள் உங்களை எந்த கிரகம் வந்து காஃபி கட்டை தட்டி விடுது பிடுங்குதுன்னு பார்க்கலாம். அப்படி ஏதேனும் ஒரு கிரகம் வந்து பிடுங்குச்சுன்னு சொன்னால் நீங்கள் தயவு செய்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த கணத்தில் எனக்கு எந்த விஷயம் ஆர்வத்தை கொடுக்குதோ அதுக்கு நான் செயல் வடிவம் கொடுக்க முற்பட்ட போது எனக்கு குரு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து வந்து ஒருத்தர் கப்பை பிடுங்கிட்டாரு, இன்னொருத்தர் சாசரை பிடுங்கிட்டு ஓடியே போயிட்டாங்க. சனீஸ்வர பகவான் வந்தார், இருக்கிற மொத்தத்தையும் காஃபியே நீ குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காஃபிக்கு பாக்ஸே தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லுங்கள். நமக்கு எதுக்கு இந்த ஆன்மீகம்னு சொல்லிட்டு நானும் வந்து நமக்கும் கர்ம வினையினால தான் என் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்களோட சேர்ந்து பிரச்சாரம் பண்ணுறேன். So what? So அதனால் நான் சொல்வது எந்த அளவுக்கு சரி, எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றம் மாற்றத்தக்கது, அதனுடைய அந்த ஆன்மீகம் என்பது அதில் எந்த அளவுக்கு சத்தியம் உள்ளது என்பதை உங்கள் ஆன்மாவிடமே நீங்கள் தியானித்து கேளுங்கள்னு சொல்கிறேன். உங்கள் ஆன்மா என்னை விட உங்களுக்கு நல்லா போதிக்கும். நான் சொல்வதை காட்டிலும் மேலான சில திருத்தங்கள் செய்து இன்னும் ப பிரமாதமாக கொண்டு போகலாம். ஏன்னா ஞானம் என்பது இன்ஃபினிட். அது சித்தர்களுக்குள்ள மட்டுமே அடங்கிடல. எப்படி ஒரு ஃபைனட் ஹியூமன் பீயிங்ஸ் வந்து இன்ஃபினிட்டை கொடுக்க முடியும்? நோ. சித்தர்கள் வந்து அவங்க எதை சொன்னாங்களோ அதை தான் சொல்ல முடியும். அது அவங்க விதி நிர்ணயத்தை பொறுத்து. விவேகானந்தர் எல்லாத்தையும் சொல்ல, என்ன ஞானத்தை சொல்லணுமோ அதை சொன்னார். போகர் ஒன்று சொல்லியிருப்பார், புலிப்பாணி ஒன்று சொல்லியிருப்பாங்க. அப்போ சித்தர்கள் எல்லாமே ஞானம் என்பது ஒன்று தான்னா எல்லாரும் ஒன்னே தானே சொல்லியிருக்கணும். வெவ்வேறு சொல்லியிருக்காங்களே. அதனால் ஞானம் என்பது இன்ஃபினிட் அப்படிங்கிறதுனால அது போய்கிட்டே இருக்கும் எல்லை இல்லாமல். அப்படிங்கும்போது கீப் எக்ஸ்பேண்டிங், உங்களோட ஆன்மீகத்தை விரிவாக்கம் செய்து கொண்டே வாருங்கள். ஏன் வந்து சுருக்கிட்டே போகிறீங்க இந்த கர்ம வினைக்குள்ளேயும் கிரகத்துக்குள்ளேயும் ஜாதகத்துக்குள்ளேயும் நான் சொல்ல வரேன் நான். சரியா? இது உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்குதா? இதெல்லாம் வந்து தேடலுடைய நபர்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. மற்றவங்களுக்கு வந்து நீட்டாக உங்களுக்கு எந்த ஜோசிகாரர் எதை சொல்கிறாரோ அதை நீங்கள் பண்ணலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் பாயிண்ட் ஆஃப் வியூ. புரியுதுங்களா? எதை செஞ்சாலும் உங்களுக்கு எது மகிழ்ச்சியோ அதை தேர்ந்தெடுங்க. Thank you very much.